சார் ஒரு நாலு பேர் வந்தான் சார், திருக்குறளை எங்களுக்கு நடத்துங்கன்னா. அட நாலு பயிர்களுக்கு இப்படி ஒரு ஆசை வந்திருக்கு பத்தியா, விடப்படாத ராகணும்னு பிடிச்சிட்டேன். ஏண்டா எத்தனை பேர் வர்றீங்க? நான் வகுப்பு நடத்துகிறேன் அப்படின்னு. ஐயா நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், எல்லாம் ஏற்பாடு நாங்களே பண்ணிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலில் வச்சு நடத்துவோம்னு சொன்னா நாற்பத்தி ஒன்பது பேர் சேர்ந்துட்டான் சார்.
நாற்பத்தொன்பது பேர்.
நாற்பத்தி ஒன்பது பேர் திருக்குறள் வகுப்புல சேர்ந்துட்டான். பேர்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டான். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் வகுப்பு இந்த கோயில்ல பிரகாரத்துல நடக்கும். சரின்னு சொல்லிட்டேன். ரைட்டு, நாங்க எல்லாம் அனுமதி எல்லாம் வாங்கிட்டோம். ஈஓ கிட்ட எல்லாம் பர்மிஷன் எல்லாம் வாங்கியாச்சு, நீங்க வந்துருங்கன்னு. நான் ஒரு நாற்பது பக்கம் நோட்டு போட்டு எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டேன். அவன் ஏன் இந்த ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்தான்னா, ஞாயிற்றுக்கிழமை லீவு, அப்பதான் இவன் வெளியூருக்கெல்லாம் போறான். இவனை போக விடாம இருக்கணும்னா இங்க இந்த ஏற்பாடு பண்ணாதான் இவன் தங்குவான். ஏன்னா இவனுக்கு எங்கேயாவது பேசலன்னா அரிக்கும். அது இதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம்னா தங்கிடுவான். சரி, நான் சொன்னேன் முதல்ல போய், அப்பா இது கிளாஸ், சொற்பொழிவு இல்லை. டெய்லி என்ன பண்ணணும், வார வாரம் நீங்க என்ன பண்ணணும், பத்து மணிக்கெல்லாம் இங்க இருக்கணும். நாற்பத்தி ஒன்பது பேர்னா சரியா நாற்பத்தி ஒன்பது பேரும் வரணும். போன வாரம் நடத்தினது என்னன்னு நான் கேட்டா சொல்லணும், குறிப்பு எழுதிக்கணும். இதெல்லாம் ரொம்ப விவரமா சொன்னேன். முதல் வாரம் கடவுள் வாழ்த்து அதிகாரம் நடத்தியாச்சு, நாற்பத்தி ஒன்பது பேரும் வந்துட்டான். அடுத்த வாரம் வான் சிறப்பு அதிகாரம் நடத்த போறேன்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லி, நடத்துங்க ஐயா, வாரம் ஒரு வாரம் ஒரு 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 அதிகாரம் நடத்துங்கன்னு சொல்லி. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா சார் நாற்பத்தி ஒன்பது பேர் வரணும்ல, வராமல் இருக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கேன் நான். வராமல் இருந்தீங்கன்னா அப்புறம் நடத்த மாட்டேன் கிளாஸ். ஏன்னா பத்து பேர் இப்போ வர்றது, பத்து பேர் அப்புறம் வர்றேன்னா உங்களுக்கு தெரியாமல் போயிடும். இப்போ வந்தவனுக்கு அது தெரியாது, அப்போ வந்தவனுக்கு இது தெரியாது அப்படின்னு போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, வரணும். பார்க்குறேன் மறுவாரம் பதிமூணு பேர் தான் வந்திருக்கான், முப்பத்தி ஆறு பேரை காணும். நான் இந்த பதிமூணு பேர்கிட்ட கேட்டேன், எங்கப்பா முப்பத்தாறு பேரை காணும்னு. நடத்துங்க சார், வந்திருக்கவனுக்கு நடத்துங்க. இல்லைப்பா அவங்க சார் அவங்கெல்லாம் ஒரு முக்கியமான வேலையா போயிருக்காங்க சார். அப்படின்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்? முக்கியமான வேலையா போயிருக்கான்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் எந்த இவர்கிட்ட கேட்கிறேன், நம்ம எதிரணி தலைவர்கிட்ட, அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணார். ஏன் சார் கல்யாணம் பண்ணீங்களே, ஒரு பத்திரிகை கொடுக்காம விட்டுட்டீங்களேன்னு கேட்டா அவர் சொல்றாரு, இல்ல முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன். இதை நான் கேட்கவே வேண்டியதில்லை, அவர்கிட்ட கேட்டிருக்க வேண்டியது. முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன் அப்படின்னா நீ ஏன்டா வந்து என்கிட்ட கேட்கிறேன்னு சொல்லி, நீ பேசுறதுக்கே என்கிட்ட பேசுறதுக்கே லாய்க்கில்ல அவங்கிற மாதிரி சார். அவன் சொன்னா முக்கியமான வேலையா போயிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? திருக்குறள் முக்கியம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான்னு.
இப்ப இந்த பதிமூணு பேர் ஏன் வந்திருக்கான்? வேற வேலை இல்லாததுனால வந்திருக்கான். இப்ப என்ன எப்படி ஆக்கியிருக்கான்? வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு தலைவன் மாதிரி ஆக்கியிருக்கான். நான் பார்த்தேன், இந்த பாரு, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், எந்த வேலையும் விட்டுட்டு இதுக்கு வரணும். நான் அப்படிதான் வர்றேன். எந்த ஊர்ல கூப்பிட்டாங்கனாலும் இல்லை எனக்கு வகுப்பு இருக்கு நான் போறேன்னு சொன்னேன். நீங்க என்னடான்னா அங்க வேலை இருந்துச்சுன்ட்டு போறீங்க. அதனால இன்னைக்கு நீங்க வந்துட்டீங்க, வகுப்பு நடத்துறேன். அடுத்த வாரத்துல இருந்து உங்களுக்கு வகுப்பு கிடையாது. நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன். வகுப்பு முடிஞ்சது சார். வான் சிறப்பு அதிகாரம் நடத்தியாச்சு. செவுத்து கண்ணுன்னு என்னுடைய பெரியவர், அவர் என்ன பண்ணாரு, தம்பி இருங்க, திருக்குறள்ல எவ்வளவு முக்கியமான செய்தியெல்லாம் இருக்கு, நீங்க சொன்னாங்கெல்லாம் போய் படிக்கிறோமா, எங்களுக்கு தெரியாது தம்பி, நீங்க சொல்றதுனால எங்களுக்கெல்லாம் தெரியுது. இந்த பயலுவ வரலைங்கிறதுக்காக வேண்டி நீங்க இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன கூட்டம் வேணும் அதானே? இல்லைங்க இருங்க, அடுத்த வாரம் நீங்க வந்துருங்க, கூட்டத்தை சேர்க்கறது ஏன் வேலைன்ட்டு. ஏங்க என்ன அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க உடனே போயிடாம வாங்கன்ட்டு. சனிக்கிழமை அன்னைக்கு பாக்குறேன், ஒரு போர்டு வச்சிருக்காரு சார் கோயில் வாசல்ல. இந்த கோயில் பிரகாரத்தில் திருக்குறள் வகுப்பு நடைபெறும், நடத்துபவர் புலவர் சண்முக வடிவேல், நேரம் காலை பத்திலிருந்து பன்னெண்டு வரை, ஞாயிற்றுக்கிழமை. எல்லாம் போட்டார, அனைவரும் வருக. ஒரு கோடு போட்டுட்டு கீழே எழுதியிருக்கிறார், விநியோகம் சர்க்கரை பொங்கல் புளியோதரை. நான் நினைச்சேன் இதுக்கு தான் சொல்லியிருக்காரு போல இருக்கு. சரி, என்ன மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உள்ள போகலான்ட்டு போனா, இப்ப இந்த மண்டபம் இருக்குன்னு வச்சுங்க, இதுல ஃபுல்லா ஆள் இருந்தா வெளியில ஒரு போலீஸ்காரர் நின்றுக்கிட்டு என்ன சொல்லுவாருங்க, உள்ள போகாத, நெருங்கி வீணா மூச்சு முட்டி செத்து போடுவேன்னு சொல்லுவார்ல, அது மாதிரி இருக்கிறான். உள்ள எனக்கு போறதுக்கு வழி இல்லை. என்னடா இது இப்ப எப்படி போய் நடத்துறதுன்னு தெரியல. உள்ள நுழைஞ்சிக்க வரணும். அங்கதான் நெருக்கி உட்காந்து நூறு பேர் உட்கார இடத்துல இருநூறு பேர் உட்காந்து அப்படி உட்காந்து போட்டு நெருக்கி ஒருத்தன் தொட மேல ஒருத்தன் வச்சு இப்படி உட்காந்துருக்கான் சார். நான் போய் சொன்னேன், கொஞ்சம் இடம் விடுங்கப்பா, நான் உள்ள போய். அந்த ஆள் அங்க உட்காந்தவன் சொன்னான், இங்கேயே உட்காருன்னு. ஏன் இங்கேயே உட்காரு, இங்கேயே உட்காரியா, இங்கேயும் வரும் உட்காருன்ட்டான். எனக்கு என்ன சொல்றான்னு தெரியல. என்ன ஐயா அந்த மாதிரி ரெண்டு அண்டாவில் இருக்கு, ஆவி பறக்குது, எங்க போடும்? ஏண்டா லேட்டா வருவீங்க, முந்தி போய் திங்கினுமான்ட்டான்.
நாங்க ஒன்பது மணில இருந்து வந்து உட்கார்ந்துருக்கிறோம், லேட்டா வந்துட்டு முந்தி போயிட்டீங்க, நம்ம உட்காரியா? நான் சொன்னேன், இந்த ஏரியா நான் தான் ஏன் திருக்குறள் நடத்தணும் அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், ஆமா இதே மாதிரி சொல்லிட்டு தான் ஏழு எட்டு பேர் உள்ள போயிட்டானுவோன்னு. நான் பார்த்தேன், விட மாட்டேங்கிறானுடா அப்படின்ட்டு இப்படி கையை கட்டிட்டு நிக்கிறேன். இப்ப எப்படிடா உள்ள போய் வகுப்பு நடத்துறதுன்னு தெரியல. அங்க இருந்து அவர் கேட்கிறார், தம்பி வாங்க, திருக்குறள் வகுப்பு முடிஞ்சுதான் நிறுத்த முடியும், அது வரைக்கும் நீங்க பாட்டுக்கு மணி அடிச்சா நான் நிறுத்த முடியாது. அது சக்கரை பொங்க கொடுத்தாகணும் கொடுத்தாகணும், அது வரைக்கும் அது வந்தான். இப்ப நிக்கிறேன். அவர் இங்க இருந்து கூப்பிடுறார், தம்பி வாங்க, கூட்டம் இல்லை, நீங்க அதான் வந்துருச்சு இல்ல, வகுப்பு ஆரம்பிக்கலாம்ல. என்ன வரலான்னு தானே நினைக்கிறேன், விட மாட்டேங்கிறாங்க என்ன. தம்பி என்ன விடுப்பா, சார் தாண்டா திருக்குறள் நடத்தணும் அப்படின்னு. அங்க இருக்கிறவன் சொல்றான், நீங்க தான் நடத்தணுமா சார், முந்தியே சொல்லியிருக்கப்படாதான்னு. அந்த மாதிரி நான் சொ அதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, போங்க உள்ள போய். ஒருத்தன் தலை மேல காலை வச்சு இப்படி வர முடியாது. அங்க உட்கார்ந்து இடையில உட்கார்ந்துருக்க ஒரு ஆள் கேட்கறான், நீங்க தான் திருக்குறள் நடத்த போறீங்களான்னா. ஆமான்னு. கொஞ்சம் விறுவிறுன்னு நடத்துங்கன்னு. நான் என்ன நினைச்சேன், சீக்கிரம் சீக்கிரம் திருக்குறள் கேட்கணும்னு ஆசைப்படுறான் போல இருக்குன்னு நினைச்சு நடத்துறேன், யார் நடத்துறேன், முட்டாள்தனமா நான் நினைச்சுக்கிட்டு நம்பிட்டு வர்றேன். வந்து உட்கார்ந்து நடத்த ஆரம்பிச்சேன். ஒரு மூணு திருக்குறள் நடத்தினேன். எதுக்கு ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தவரு, ஐயா ஒரு சந்தேகம் இல்லைன்னார். பொதுவா பாடம் நடத்துறவனுக்கு சந்தேகம் கேட்டா சந்தோஷமா இருக்கும், பரவாயில்ல கவனிச்சிருக்காரு, அதனால தானே சந்தேகம் வருது அப்படின்ட்டு, சந்தேகமா கேளுங்க நல்லா கேளுங்க என்ன. இன்னும் எத்தனை திருக்குறள் இருக்குன்னு கேட்டேன். புஸ்தகத்துல கேட்கறியா இன்னைக்கு கேட்கறியா? இப்ப நீங்க என்ன எத்தனை நடத்த போறீங்க? ஆனாப்பா மூணு முடிஞ்சிருக்கு, இன்னும் ஏழு நடத்தணும். ஏழா? நான் சொன்னேன், ஏப்பா என்னடா மலைக்கிறேன்னு. இல்ல மூணையே நீங்க அரை மணி நேரம் நடத்திருக்கீங்க, அப்ப இன்னும் ஏழுன்னா எவ்வளவு நேரம் ஆகும்னு கணக்கு போடுறேன். யோ திருக்குறள்னா என்ன உனக்கு லேசா போச்சான்னு திருக்குறளுடைய பெருமை அது இது எல்லாத்தையும் சொல்லி, அது அங்க ரஷ்யாவில் அங்க வச்சிருக்காங்க, அதை பத்தி உலக பொதுமறையப்பா அது அப்படியாக்க இப்படியாக்க இதெல்லாம் கேட்டுவிட்டு அவன் சொல்றான், என்ன ரொம்ப கோபமா பேசுறீங்க, உங்களை திருக்குறள் நடத்தப்படாதுன்னு சொன்னேன்னா ஏதோ நீங்க தான் திருக்குறளே காப்பாத்துறதுக்கு அவதாரம் எடுத்து வந்தது மாதிரி, நாங்கெல்லாம் திருக்குறளுக்கு எதிரி மாதிரி பேசுறீங்க, உங்களை திருக்குறள் நடத்தப்படாதுன்னு நாங்க சொல்லலை சார். பத்து என்ன இருபது வேணாலும் நடத்துங்க சார், யார் வேண்டாங்கிறா. ஆனா ஒண்ணு வச்சுங்க, ஆறி போனா நல்லா இருக்காது.
நான் முட்டாள்தனமா அப்பவும் அவன்கிட்ட கேட்கிறேன், நீ எதை சொல்ற, திருக்குறளையானா? அது ரெண்டாயிரம் வருஷமா ஆறது இன்னமே ஆறப்போகுது. இந்த சக்கரை பொங்க மட்டும் சூட்டோட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்டா. நீ என்ன சக்கரை பொங்க அவ்வளவு? ஐயா, திருக்குறளை விட உனக்கு சக்கரை பொங்க முக்கியமான, நீங்க தான் ஒரு தப்பு பண்றீங்கன்ட்டான். திருக்குறளையும் சக்கரை பொங்கலையும் சேர்க்காதீங்க. திருக்குறள் எத்தனை வருஷம் சார் ஆச்சு? ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ஒரு எழுத்து மாறி இருக்கா? அப்படியே இருக்கு. சக்கரை பொங்க அப்படி கிடையாது. இப்ப இருக்கிற டேஸ்ட் ஒரு மணி நேரம் போனா இருக்கு. இந்த விஷயம் எங்களுக்கு தெரியறதை விட உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நாங்க ஒரே ஊர்ல திங்கிறோம், நீங்க ஊர் ஊரா போய் திங்கிறீங்க. இப்ப என்னப்பா சொல்றேன்னு கேட்ட, என்னால அதுக்கு மேல கேட்க முடியல. இப்ப நீ என்ன சொல்றேன்னு கொடுங்க சார், ஆறி போறது முந்தி கொடுங்க, சாப்பிட்டு அப்புறம் நீங்க நடத்துங்கன்றான். எல்லாரும் கொடுங்க அண்ணே, இனிமே தாங்காது, எல்லாரும் கொடுங்க அண்ணே. எல்லாம் சக்கரை பொங்கல் புளியோதரை எல்லாம் கொடுத்து நான் சொன்னேன், அப்பா சாப்பிட்டுட்டு நான் நடத்துறது ரொம்ப விரிவா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, எப்படி நடத்தலாங்கிறதுக்கு ஒரு யோசனை சொல்லிட்டு போங்க. என்ன ஒருத்தன் சாப்பிட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு கிடுக்குன்னு என்கிட்ட வந்தான். யோசனை கேட்டீங்களே என்ன? ஆமா சொல்லு, யோசனை என்ன சொல்லுன்னு. சக்கரை பொங்க புளியோதரை இருக்கும்போது கொஞ்சம் சுண்டல் சேர்த்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அன்னையோட நிறுத்தினேன். உதவி செய்யணும்னு தான் நான் நினைச்சேன், அதுல எனக்கு சந்தோஷம் கிடைக்கல, சங்கடம் தான் வந்தது. ஆகையினால இந்த காலத்துல உதவி செய்யணும் என்று நினைத்தால் அடுத்தவருக்கு நாம் அதனால் அடைவது சந்தோஷத்தை விட சங்கடமே அதிகமாக இருக்கிறது. காரணம் சூழ்நிலை அப்படி இருக்கிறது என்பதை சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.